உங்கள் வாழ்க்கை பாதை ஒரு சாதாரண பாதை இல்லைங்க, அது ஒரு மனசின் பயணங்கள். அந்த பயணமானது நினைவுகள், காயங்கள், இழப்புகள், மகிழ்ச்சிகள், நம்பிக்கை எல்லாம் கலந்த ஒரு கலவையாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. நீங்கள் எப்போதும் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு தனி உலகம் வச்சிருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அந்த உலகத்தில் யாரும் எளிதாக வர முடியாத அளவுக்கு சரியாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. சரியாக அமைச்சுக்குவீங்க. உங்களுக்குள்ள எந்தவித கருத்து வேறுபாடுகளும் உங்கள் மனசுக்கு கொடுக்காம உங்களை இயல்பாக வைத்து கொள்ளக்கூடியவர்களாகத்தான் கடகராசி இருப்பீங்க. ஆனால் யாராவது வந்து அதை ஏதாவது ஒரு உங்கள் மனசை வந்து தேவையில்லாமல் கெடுக்கிறாங்கன்னா அதுக்கும் நீங்கள் இடம் கொடுத்துருவீங்க. அந்த மனசை அப்போ தான் வந்து கஷ்டப்பட ஆரம்பிக்க வைக்கிறீங்க. இதுதாங்க இன்னைய வரைக்கும் கடகத்துக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நீங்கள் தனியாக தன்னிச்சையாக சில யோசனைகள் செய்து முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதை வந்து இன்னொருத்தவங்க கிட்ட நீங்கள் சொல்லும் பொழுது அந்த இடத்துல அவங்க ஒரு கருத்தை சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்சது எல்லாம் சரியில்லை, தப்பு, ஏதாவது சின்னதாக சொல்லி உங்களை அவங்க கஷ்டப்படுத்த பார்ப்பாங்க. அதுக்கு நீங்களும் இடம் கொடுத்துட்றீங்க. இல்லை, நான் எடுத்த முடிவு சரிதான், தீர்க்கம்தான் என்னைக்கு நீங்கள் நிற்கிறீங்களோ அன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு ஐந்து வருடங்களாகவே மிகுந்த கடகராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. நிறைய சோதனைகளுக்கு வந்து நீங்கள் உள்ளாகிறீங்க. சிலருக்கு குடும்ப பிரச்சனை, சிலருக்கு மன அழுத்தம், சிலருக்கு வந்து கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு, இல்லை உறவுகளால் பல சங்கடங்கள், உறவுகள் வந்து கூட இருக்கிறவங்க ரத்த வழி உறவுகளாலே பல இடங்களில் சங்க சங்கடத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க. சிலருக்கு பார்க்கும் பொழுது தொழிலில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் வேலை இழப்பெல்லாம் நடந்திருக்கும். சரி, சொந்த தொழில தான் இப்படி இருக்கு, நான் எங்கேயும் அலுவலகத்தில் வேலை பார்க்குறேன்னாலும் அவங்களுக்கும் அங்கே பிரச்சனை. சிலருக்கு வேலை அங்கேயே போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருந்திருக்கும். சிலருக்கு ப்ரமோஷன் இல்லாமல் ஏதோ ஒரு தேவையில்லாத சங்கடத்தோடே இது நாள் வரைக்கும் அந்த பிரச்சனைகளோடே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லா துன்பமும் என்கிட்ட தான் வருமான்ற அளவிற்கு யோசிப்பீங்க. யாருக்குமே பிரச்சனை வராதா, எல்லாம் ஒட்டு மொத்தமாக எனக்கே தான் கொடுத்துருவாங்க போல இருக்கே, இந்த கடவுள் ஏன் இப்படி பண்ணுறாரு, எங்கே என்னை பார்த்தா மட்டும் அவருக்கு ஏமாளியாக தெரியுது போல இருக்கு, எங்கே இருக்கிற பிரச்சனையும் தூக்கிட்டு வந்து என்கிட்டயே கொடுக்குறாருன்ற மாதிரி அவ்வளவு கடன்களும் சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் பிரச்சனைகளை சந்திச்சு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, கடவுள் உங்களை சோதிக்கிறாரு, இல்லைன்னுலாம் சொல்லலைங்க. நானும் அதை மறுக்கலை. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துட்டாரு, ரொம்ப பிரச்சனையாயிடுத்து, நிறைய இடங்களில் தேவையில்லாத அவமானங்களை சந்திச்சிட்டீங்க, வலிகளோடு தான் இருக்கிறீங்க. அது ஏன் அப்படி உங்களுக்கு மட்டும் நடக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் எவ்வளவு மன வலிமையோடு இருக்கிறீங்கன்னு கடவுள் ஃபஸ்ட்டு உங்களை சோதிக்கிறார். மன வலிமை உள்ளவர்களால் மட்டும்தாங்க அடுத்து அவர் கொடுக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் சாதிக்க முடியும். அந்த சாதனையை நீங்கள் இப்போ செய்யக்கூடிய இடத்திற்கு தயாராயிட்டீங்க.
எவ்வளோ பொறுமையாக நிதானமாக எல்லா இடங்களையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாமே ஒரு நாள் உங்களுக்கு புரியும் பாருங்க. அந்த இவ்வளோ நாள் ஏன் நான் கஷ்டப்பட்டேன்ற அர்த்தம் கூட புரியும், புரியாமலாம் போகாது. எந்த ஒரு விளைவுக்கும் வினைக்கும் உங்களுக்கு ஒரு நாள் பதில் கிடைக்கக்கூடிய தருணமாக தாங்க இருக்கு. அதனால எப்பயும் போட்டு உங்க மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க. எனக்கு ஏன் நடக்குது, எனக்கு ஏன் ஆச்சு போச்சுன்னாதீங்க. எல்லாருக்கும் நடக்கும். தகுதியா இருக்கிற அத்தனை பேருக்கும் நடக்குங்க. இந்த உலகத்தில் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், ஒரு வெற்றி பெறணும்னா அத்தனை பேரும் அந்த காயங்களையும் கஷ்டங்களையும் சுமந்து வந்து தான் ஆகணும். அதுல நீங்களும் ஒருத்தவங்க, அவ்வளோதான். அதை தான் நீங்க எடுத்துக்கணும் மனசுல. இப்ப நீங்க யாருக்கும் சார்ந்தவங்க கிடையாது. யாருக்கும் வந்து நீங்க வந்து உங்களால வந்து பிரச்சனை கிடையாது. அந்த அளவிற்கு நீங்க சுத்தமானவர்கள். அதே போல யாருக்கும் நீங்க நன்றி கடன் செலுத்த வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா நீங்க சுயமாக கற்றுக்கொண்டவர்கள், சுயமாக நிற்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். எல்லாத்தையுமே சுயமா அனுபவிச்சிட்டீங்க. கஷ்டமா இருந்தாலும் நான் தான் அனுபவிக்கணும், துக்கமா இருந்தாலும் நான் தான் அனுபவிக்கணும் நீங்க வருத்தப்பட்டீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் நீங்க சுயமாக எல்லாத்தையும் நீங்க வந்து சந்திச்சதுனாலதான் இன்னைக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க, எனக்குன்னு யாருமே இல்லைங்க, நான் தன்னந்தனியாக நிற்கிறேன், என்னை வந்து கஷ்டப்படுத்தி தாங்க பார்க்குறாங்க, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? சந்தோஷம்னு எடுத்துக்கோங்க. யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நீங்கள் எந்திரிச்சு வந்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி முழுமையாக உங்களுக்கு மட்டும்தான். இல்லைன்னா அவங்க ஏதாவது சின்னதாக செஞ்சுட்டு கூட கஷ்டப்பட்டு நீங்கள் வரும்போது என்னால் தான் நீங்கள் பெரிய ஆள் ஆனீங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதெல்லாம் நடக்குங்க. மனித வாழ்க்கையில் இது எல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் நீங்கள் தனியாக சுயமாக எந்திரிக்கும் பொழுது அத்தனை நன்மைகளும் உங்களுக்கானது. அதில் ஒரு சந்தோஷமும் திருப்தியும் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சிக்கக்கூடிய காலமும் கூடிய விரைவில் வரும். இது நாள் வரைக்கும் உங்களை வந்து விட்டு விலகி இருக்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. நிறைய பேர் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தவுடனே ஓடி ஒளிவாங்க பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் மனசில் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏங்க அவங்களெல்லாம் நான் வச்சுக்கணும்? கண்டிப்பாக வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னைக்கா இருந்தாலும் திரும்பி வந்தாலும் அவங்கள ஏற்றுக்காத மனப்பக்குவம் உங்கள் மனசுக்கு வரும். உங்களை வந்து ஒரு பிரச்சனைன்னு ஒன்று விட்டுட்டு போனவங்கள எந்த காலத்துலேயும் சேர்த்துக்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லவர்களுடைய நட்பு கிடைக்கும். உங்களுக்கு ஆதரவானவர்கள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ உங்கள் உழைப்புக்கு மதிப்பும் மரியாதையும் ஆரம்பிக்க காலங்க. கடவுள் வந்து கொஞ்சம் காலம் எடுத்து உங்களுக்கு தரமாக கொடுக்கறக்கான அமைப்பை ஏற்படுத்துறாரு. காலதாமதமாக கொடுக்குறாருங்க. எனக்கு என்னங்க அந்த டைம் கஷ்டப்பட்டப்பயே கொடுக்கலையே, எனக்கு இந்த கஷ்டமே வராமல் இருந்திருக்கலாமேன்னு உங்கள் மனசு சொல்கிறது என் காதில் கேட்குது. இருந்தாலும் அந்த கஷ்டத்தை கொடுத்ததுனால தான் உங்களால் வலுவானவர்களாக நிற்க முடியும். இப்போ நிற்க முடியறது காரணம் அதுதான். நீங்கள் அமைதியாக இருந்தாலே போதுங்க, கடவுள் உங்களுக்கான அனைத்து நன்மைகளையும் செய்வதற்கு அவர் ஸ்கிரிப்ட் எழுதின்னு இருக்கார். எப்படியெல்லாம் உங்களுக்கு நல்லது கொடுக்கணுன்றத அவர் யோசித்து செஞ்சிட்டு இருக்கார். அதனால எதுக்கும் கவலைப்படாதீங்க. உழைப்பை மட்டுமே நம்பக்கூடிய கடகராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்புக்கான பலன்கள் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க. ஆனால் தாமதமாக வருதுங்க. நான் எப்பயோ உழைச்சி வச்சுட்டேங்க, இன்னும் எனக்கு இப்போ தானங்க வரப்போகுதுன்னு சொல்கிறீங்கன்னாலும் அது உங்களுக்கு உரியதாக வருது, உங்களுக்கு மட்டும் வரக்கூடியதாக இருக்குங்க. அதனால புதிய வேலை வாய்ப்பு, புதிய பொறுப்பு, புதிய பண வரவு, ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படுது. வியாபாரம் பார்த்தவங்கெல்லாம் இப்போ வியாபாரத்தில் நல்ல லாபம் தரக்கூடிய காலங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல பலன் கிடைக்கும். சில சமயம் வந்து பலரால குறுக்கீடுகள் இருக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. சில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுடைய பொருளாதாரத்தை தடுக்கலான்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அப்படி இருக்கும், உங்கள் மனசுக்கே தோணும், என்ன நம்மளை வளர்ச்சி அடைய விட மாட்டாங்களேன்னு கஷ்டப்படும். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் தாங்க ஜெயிப்பீங்க. முடிவு உங்களுக்கு தான் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. சனி உங்கள் பக்கம் எப்பயுமே நல்ல ஒரு பலமாக இருக்கிறதுனால நிறைய வளர்ச்சி அடையக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் அமையுது. சனி பகவான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்குறார். யாராலெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அவங்களாலெல்லாம் நிறைய நன்மைகள் வருங்க. அதுதான் உண்மை. அதுதான் சனி பகவான் செய்யக்கூடியது. யாரெல்லாம் உங்களை போட்டு படாத பாடுபடுத்தினாங்களோ அவங்களே உங்களுக்கு நிறைய நன்மைகளை செஞ்சிருவாங்க. இயல்பாக நடக்கும். எப்படியா இருந்தாலும் அதுதான் உண்மையான பலன் தரக்கூடியதாக அமையுதுங்க. கடகராசியின் மனதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வெளியே சந்தோஷமா இருக்கா மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி தான் இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு அது தெரியாது, காமிச்சிக்க மாட்டீங்க. உங்கள் மனசுக்குள்ள அவ்வளவு வலியையும் கஷ்டத்தையும் சுமந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே போல் கடவுளுக்கும் தெரியும். உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, கடவுளுக்கு தெரியணும். மற்றவங்களுக்குலாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லைங்க. மற்றவங்களுக்குலாம் தெரிஞ்சாலும் அது ஒருத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் வந்து அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கடவுளுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுதான் உண்மை. உங்கள் கஷ்டம் உங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் தெரியக்கூடியதாக அமையுதுங்க. ஏன்னா உங்கள் கண்ணீருக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் ஒரு பெரிய பரிசு வச்சிருப்பார். அதான் நடக்கும். நீங்கள் இப்போ அனுபவிக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் முடிவுக்கு வந்துட்டு வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு புதிய துவக்கமாக இருக்குங்க. மாற்றம் ஏற்படும். உங்கள் மனசை நீங்கள் அமைதியாக வச்சுக்கோங்க. சில விஷயங்களை மறந்துடுங்க. சில விஷயங்களுக்காக வருத்தப்படாதீங்க, மறந்துடுங்க. அது அதெல்லாம் நமக்கு நடக்கவே இல்லைன்னு கூட நீங்கள் எடுத்துக்கணும். அது எப்படிங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டேன், என்னை எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, எப்படிங்க நான் மறக்கிறது, அப்படிலாம் எனக்கு நடக்கவே இல்லை, நான் எப்படிங்க நம்புறதுன்னா நம்புங்க.
அது மட்டும்தான் முயற்சி. அந்த முயற்சி எடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் புதிய ஆள், நீங்கள் புதிய ஒரு புதுமையான ஆளாக இருக்கலாம், புதிய ஆளாக இருக்கலாம், புது உலகத்தை புதுசாக பார்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வாழ்க்கையின் உண்மையான தருணத்தை தரக்கூடியதாக இருக்குதுங்க. கடந்த காலம் உங்களுக்கு கஷ்டம்னாலும் எதிர்காலம் ஒரு வெளிச்சத்துக்குரிய காலமாக மாறுது. வரப்போகக்கூடிய காலம் எல்லாம் வந்து இந்த நிலைமையெல்லாம் மாறி நல்ல புது முயற்சி, புதிய சூழல், புதிய சிந்தனை, புதிய திட்டங்கள் எல்லாம் ஏற்படுது. அதனால் பழசை வந்து திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வராதிங்க. பழசை முதல்ல விட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல்கள் ஏற்படுது. பிள்ளைகளால் மகிழ்ச்சி, உறவுகள் வந்து ஓரளவுக்கு உங்களுடன் பழகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. வேலையிலே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் மெதுவாக தீர்ந்துடுது. பணப்புழக்கம் ஏற்படுது. கடன் படிப்படியாக குறையுதுங்க. கடன் அதிகமாகிடுச்சு, நான் எப்படி தான் வெளியே வர்றதுனே தெரியலங்க, நான் நல்லா இருப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் என் மனசு இன்னைய வரைக்கும் ஏற்றுக்கவே முடியலைங்க, அது மனசு பயமாகவே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு படிப்படியாக நிச்சயமாக கடன் குறையும், பொருளாதார மாற்றம் ஏற்படுது. உங்கள் பேரில் நீங்கள் தாங்க நம்பிக்கை வைக்கணும். உங்கள் பேரை நீங்கள் தான், நான் யாருன்றதை நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும். நான் யார் எப்படின்னு உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை நம்பிக்கை வச்சவங்க ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டீங்க. அதான் அவங்க அவங்கள அவங்க அவங்க தான் நம்பிக்கை வைக்கணும். என்னால் முடியும், எவ்வளோ கடந்து வந்துட்டேன், என்ன நடந்துரும், என்ன செஞ்சிருவாங்க என்ன அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டால்தான் உங்களுக்கு நம்பிக்கையான வாழ்க்கை கிடைக்கும். நம்பிக்கை கிடைக்கும் பொழுது அடுத்து என்ன செய்யலாம், உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்புகள் வழிவகை நிச்சயமாக ஏற்படும். உங்கள் மனசை ஃபஸ்ட்டு குழப்பம் இல்லாமல் தெளிவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் விரும்புகிற விஷயங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றாக படிப்படியாக ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று ஒன்றா கிடைக்கும்போது கடகராசிக்காரர்கள் ஒரு நல்ல ஒரு புதிய இடத்துக்கு வரக்கூடிய அமைப்பு இறைவன் அருளால் கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வழியை கடந்து வந்திருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிம்மதியை பெறக்கூடிய காலம் எதிர்காலம் இருக்குங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்துறீங்க அப்படின்றீங்க. ஏமாற்றம்னா என்னங்க? ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் மனசு வச்சீங்கன்னா உங்களால் நிம்மதியாக வாழ முடியும்னு நான் சொல்கிறேன். இதில் என்ன ஏமாத்துறதுக்கு இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்கள் பேரில் நம்பிக்கை வைக்காத காரணம் என்னென்னா பிரச்சனை ஜாஸ்தி. இதை மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்திருக்கலாம். உங்களை கூட இருக்கிறவங்க எல்லாம் உங்கள் பொறாமையால் நீங்கள் கஷ்டப்படணும்னு நினச்சிருக்கலாம். ஆனால் நான் யாரோ எங்கேயோ இருக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் இதெல்லாம் நல்லதாக நடக்கும், உங்களுக்கு ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது பழிக்காமல் எங்கே போயிடும்? அந்த வாக்கு பழிக்கணுங்க. அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இறைவன் அருளால் உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக பல மடங்கு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். கடன்லாம் குறைஞ்சிரும், குடும்பத்தில் ஒத்துமை ஏற்படும், மன நிறைவாக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஆட்களாக மாறுவீங்க. தொழில் வளர்ச்சி கிடைக்கும்.
பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பிள்ளைகளால் வாழ்ந்தவர்கள்லாம் சரித்திரம்லாம் இருக்குங்க கடகராசிக்கு. கடகராசிக்காரர்கள் பிள்ளைகள் பெரும்பாலும் சூப்பராக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, கடகராசிக்காரர்கள் ஃபுல்லாக கஷ்டத்திலேயே இருந்து குழந்தைங்களை பத்திரமா வளர்க்குறதுனால அந்த குழந்தைகள் அந்த இடத்திற்கு நல்ல ஒரு அமைப்பிற்கு போகக்கூடிய அருளை இறைவன் கொடுத்துருவார். இதெல்லாம் இயல்பாக நடக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில் கஷ்டப்படவே மாட்டீங்க. இதுதான் உண்மையான நிதர்சனமான ஒன்று. இதை நினச்சிக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க.